காரைக்கால் அடுத்த மண்டபத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்தில் நடைபெற உள்ள கும்பாபிஷேகத்திற்கு புனித நீர் எடுத்து வந்தனர். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி அடுத்த மண்டபத்தூர் மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான பூர்வாங்க வேலைகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று முடிந்த நிலையில் வரும் 15ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதை முன்னிட்டு கலசங்களுக்கு வேண்டிய புனித நீரினை அடுத்துள்ள திருவேட்டக்குடி ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இருந்து பூஜிக்கப்பட்ட புனித நீரினை மீனவ கிராமத்தை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் ஓம் சக்தி பராசக்தி என்ற சரணகோஷங்களோடு ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்திற்கு கொண்டு வந்தனர். அம்மனின் முன்பு வைத்து வழிபட்டனர்.